இது பாருங்கள், இது கொத்து பீக்கங்காய் பாருங்கள், இது நல்லா பெருசாகவே இருக்குது. இது என்ன செய்யலாம் அப்படின்னா, இந்த கொத்து பீக்கங்காயை நம்ம சுண்டை வச்சு சாப்பிட்லாம், ரசம் வச்சு காய் மட்டும் வச்சு சாப்பிட்லாம், காய் நிறைய வச்சு சாப்பிட்லாம். பாருங்கள், நல்லா பிஞ்சாக இருக்குது. கொத்து கொத்தாக அது காய்க்கும். அதுக்கு அதுக்கு தான் இது பேர் நம்ம கொத்து பீக்கங்கான்னு சொல்கிறோம். அந்த பாருங்கள், கொத்தாக இருக்குது பாருங்கள். இது சாம்பார் சாம்பார் வச்சிங்கனாலும் சூப்பராக இருக்கும். சாம்பார் வச்சு சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது பாருங்கள், இது எல்லாமே நம்ம இயற்கையான முறையில் தான் நம்ம செஞ்சுருக்கோம். ஒன்லி எரு மட்டும்தான் போட்டிருக்கோம். இங்கே ஒரு காய் இருக்குது, நிறைய பிஞ்சு இருக்குது பாருங்க. பாருங்க, நிறைய பிஞ்சு இருக்குது. எல்லாம் காய் தொங்கிட்டு இருக்கு பாருங்க. இங்கே ஒரு காய் இருக்கு பாருங்க, இங்கே ஒரு காய் இருக்குது. நன்றிங்க.